Sindhu Bhairavi today episode. Sanjay நினச்சி ஆறுமுகம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பைரவிக்கு எத்தனை முறை சொல்கிறேன், நீ நினைக்கிற மாதிரி சஞ்சய் நல்லவன் இல்லை, ரொம்ப கெட்டவன் சொல்லிட்டு. ஆனால் நான் சொல்கிறத எந்த காரணத்தை கொண்டும் கொஞ்சம் கூட அவ காது கொடுத்தே கேட்க மாட்டேன்றா. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்ட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையை நான் எப்படி சமாளிக்க போகிறேன்னு எனக்கு புரியல அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் சஞ்சய் ஒரு பிளான் போடுறாங்க. என்ன பிளான்னா, மறுபடியும் நம்ம வந்து பைரவி வீட்டுக்கு வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர வைக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம பைரவி கிட்ட மனசுல இருக்கிறத சொல்லணும் நம்ம காதல அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு, பைரவி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எனக்கு வந்து சமைச்சு கொடுத்துட்டு போயிடுவியா, இல்லை ஆறுமுகம் ஏதாச்சும் பிரச்சனை பண்ண வரா அப்படின்றாங்க. அதுக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சஞ்சய், உன் கையை அந்த மாதிரி ஆனதுக்கு காரணமே ஆறுமுகம் தானே, அவன்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டான், நான் வரேன்னு சொல்லிட்டு மறுபடியும் உங்க அத்தை கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. சரி சமைச்சு கொடுத்துடுவானுவாங்க. ஆனால் ஆறுமுகத்துக்கு தெரிய வந்து ஆறுமுகமும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. பைரவி உள்ளே போனதும் சஞ்சய்க்காக சமைக்கிறாங்க. பைரவி நீ எனக்காக இவ்வளோ க ரிஸ்க் எடுத்து எல்லாம் பண்ணுற, ரொம்பவே சந்தோஷமா இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு சஞ்சய், நீ என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு, அது இல்லாத எங்களுக்காக என்னுடைய ஃபேமிலிக்காகவும் நிறையவே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது நான் இந்த சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயமே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ பைரவி நான் ஒன்று சொல்லட்டுமா என்னதுன்றாங்க. அப்படியே வந்து அவங்க காதலை சொல்லலான்னு வரும்போது ஆறுமுகம் வந்து இருக்கிறத பார்க்குறாங்க. பைரவி நீ ஆறுமுகத்தை கூட கூட்டிட்டு வந்தியா? இல்லையேன்றாங்க. ஆறுமுகம் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காரு போல, அங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருந்து ஜன்னல் வெளியே பாக்குறாங்க. பார்த்தல ஆறுமுகம் வந்திருக்காரு அப்படின்னுவாங்க. கேட்ட பைரவிக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்னது ஆறுமுகம் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கானா? ஆறுமுகத்துக்கு உன் மேல நம்பிக்கை இல்லை போல பைரவி, உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காரு, அப்படி என்ன அவருக்கு சந்தேகம் அப்படின்ட்டுலாம் ஒண்ணுக்கு ரெண்டா பைரவியோடைய மனசுல அதை ஏற்றி விடுறாங்க. பைரவி சமைச்சு முடிச்சதுமே சரி நான் கிளம்புற சஞ்சய், எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம், சரி ஓகே, ஆறுமுகத்திலிருந்து கொஞ்சம் தள்ளியே இரு பைரவி, ஏன்னா ஆறுமுகம் இப்பவே இந்த அளவுக்கு இருக்காருன்னா இன்னும் நீ மேலே எல்லாம் போக எப்படி விடுவார், அதாவது நீ படிக்கணும் இது பண்ணணுன்ட்டு நிறையவே சொல்கிற, ஆனால் இந்த சின்ன விஷயத்துக்கே வந்து இந்த அளவுக்கு அவர் இருக்காருன்னா உன்னை வெளியூரில் வேலை செய்யவும் படிக்கவும் விடுவாங்கன்னு நினைக்கிறியா, யோசிச்சு முடிவெடுன்னு சஞ்சய் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் ஆறுமுகம் பைரவி வர்றதை பார்த்துட்டு ஜீப் எடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. அப்புறம் பைரவியுமே வந்து காரை பிடிச்சி போகிறாங்க. அப்புறம் ரொம்ப கோவத்துல தான் போகிறாங்க வீட்டுக்கு. அப்புறம் ஆறுமுகம் ஒன்றும் தெரியாத மாதிரி ரூம்ல இருப்பாங்க. பைரவி இருந்துட்டு என்ன ஆறுமுகம் ரூம்ல இருக்க, வெளியே எங்கேயும் போகலையா? ஆ இல்லை போல, வயலுக்கு வயல்ல வேலை முடிஞ்சிச்சு அதனால தான். ஓ ரூம்லேயே தான் இருக்கியா? ஆமா நான் ரூம்லேயே தான் இருக்கேன். நீ சஞ்சய் வீட்டுக்கு போயிருக்கிறதா சொன்னாங்க, அம்மா போயிட்டு வந்துட்டியா? ஏன் உனக்கு தெரியாதா? எனக்கு எப்படி தெரியும்? இங்கே பாரு சஞ்சய், நீ இந்த அளவுக்கு கேவலமாக யோசிப்ப நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை, நான் என்ன பண்ணேன் அப்படின்றாங்க. ஆறுமுகம் நான் எல்லாமே பார்த்துட்டு தான் இருந்தேன்றாங்க. நீ என்ன பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கல்ல, சஞ்சய் சொல்லாத இருந்தா நீ பின்னாடி என் பின்னாடி வந்திருக்கிறது எனக்கு தெரிஞ்சிருக்காதுன்றாங்க. உனக்கு என் மேல சந்தேகம்னு நினைக்கிறேன், அதனால தானே வர. அப்படியெல்லாம் இல்லை, என் மேல உனக்கு சந்தேகம் இல்லைன்னா நீ அங்க வர வாய்ப்பே இல்லை, எதுக்காக நீ வந்த சொல்லுன்றாங்க. கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சின்றதே இல்லையா ஆறுமுகம், இந்த அளவுக்கு தப்பான ஒரு நோட்டத்துல என்னை பார்க்க வந்திருக்க அப்படின்ட்டுலாம் கோவப்பட்டு ரொம்பவே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆறுமுகம் இருந்துட்டு, இங்க பாரு நீ நினைக்கிற மாதிரி இல்லை பைரவி, நான் சொல்றதை கேளுன்றாங்க. போதும் நிப்பாட்டு, இனிமேல் என்னோட விஷயத்துல நீ தலையிடாத, நான் சஞ்சய் வீட்டுக்கு போவேன், அவனுக்காக எல்லாம் பண்ணுவேன், ஆனா நீ எந்த ஒரு இதுலயும் வந்து எனக்கு நீ உதவி செய்யக்கூடாது, நீ என்னை இந்த அளவுக்கு சந்தேகப்படுற உன்னை நினைச்சா எனக்கு அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒருத்தரவ நான் கல்யாணம் பண்ணிக்கினேன்ட்டு தன்னு தன்னு நினைச்சு நான் கவலைப்படுறேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. இங்க பாரு பைரவி, சஞ்சய் வேணும்னே வந்து உன்னுடைய மனசுல அப்படி ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்கி வச்சிருக்கான்றாங்க. ஆனா நீ சொல்ற மாதிரி நான் அப்படியெல்லாம் வந்து ஒரு தப்பான நோட்டத்துல வரல. சரி அவன் ஏதாச்சும் பண்ணானா உனக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னா என்ன பண்ணா, இதுக்கு பேர் ஏதாவது சந்தேகம்ன்றது, நீ என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்றாங்க. இப்படி பார்க்க எப்படி தெரியுமா இருக்கு, நான் ஏதோ தப்பு பண்ற மாதிரி நீ என்னை வந்து பாதுகாக்க என்னை வந்து கண்காணிக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கு, நம்ம தப்பு பண்றோமோன்னு எனக்கே ஒரு மாதிரி கில்ட்டியா ஃபீல் ஆகுது ஆரம்பிக்கும்ன்றாங்க. பைரவி அப்படியெல்லாம் இல்லை, இனிமேல் இப்படி பண்ணாத, என்னமாச்சு அத்தை, மறுபடியும் மறுபடியும் ஆறுமுகம் ரொம்பவே என்னுடைய விஷயத்துல இது பண்ணிட்டு இருக்கா அத்தை, நீங்க சொல்லி வைங்க, சஞ்சய் நான் ஒரு ஃப்ரெண்டா தான் பாக்குறேன், நான் ஆறுமுகம் நான் தப்பான எண்ணத்துல இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஆறுமுகம் நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா ஆறுமுகம் பண்றது எனக்கு சுத்தமாவே பிடிக்கல அத்தை அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கு இருக்காங்க. ஏன்டா ஆறுமுகம் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்றாங்க. அம்மா நான் அந்த சஞ்சயை பத்தி உனக்கும் தான் பல முறை சொல்றேன், நீ தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறடே, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சரியா, தேவையில்லாம இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காதுன்றாங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணினேன் அம்மா கிட்டக்கோ வந்துடும், பைரவி இப்படி நீ பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க உன்னுடைய லைஃபை விட்டே போயிடுவாடான்றாங்க. கொஞ்சம் பொறுமையை யோசிடா ஆறுமுகம், ஏன்டா எதையும் யோசிக்க மாட்டேங்கிற? அம்மா நான் எதையுமே யோசிக்காத இல்லம்மா, உங்களுக்கு நான் சொல்ல வர விஷயம் புரிய மாட்டேங்குது. என்னடா சொல்ல வர? எல்லாமே எனக்கு புரியுது சரியா, தேவையில்லாத இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காதுன்றாங்க. பைரவி மட்டும் உன்னை விட்டு போயிட்டான்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அவ்வளோதான்டா உன்னுடைய வாழ்க்கையை முடிஞ்சு போயிடும்ன்றாங்க. பைரவி கிட்ட வந்து இந்த மாதிரி நடந்துக்காத, சஞ்சய பைரவி ஒரு ஃப்ரெண்டா மட்டும்தான் பாக்குற, அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் சந்தேகம் ஒரு எண்ணத்துல பார்க்காத அப்படின்ட்டுலாம் கோவப்பட்டு திட்டி விட்டுருவாங்க. போமா நீ என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற அப்படின்றாங்க. டேய் நல்லா நல்லா தான் புரிஞ்சுக்கிறேன், ஒழுங்கா எப்படி இருக்கணுமோ அப்படி இரு, அதை விட்டு தேவையில்லாம இது மாதிரி பண்ணிட்டு இருந்த அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொ கோவமா சொல்லிட்டு போயிடுறாங்க. ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. இந்த சஞ்சய் வந்து என்னத்துக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல, ஆனால் பைரவியா அடியும் நான் பண்ணிட்டு இருக்கான், அது இல்லாத டிவோர்ஸ் வாங்கணும்னு சொல்கிறேன், எந்த காரணத்தை கொண்டோ நான் டிவோர்ஸ் கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குறிக்கோளோடு இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து கார் ஓட்ட கற்றுக்கிறேன்னு வீட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காங்க. சிந்து கார் ஓட்ட கற்றுக்கிட்டியா? நான் கற்றுக்கிட்டேன், எனக்கு உண்மையிலேயே வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, ஒரே டைம்ல வந்து சிந்து கற்றுக்கிட்டானால சொல்லிட்டு இருக்காங்க. மகா இருந்துட்டு இதுக்கு ஒன்றும் வேலை இல்லைன்னு கோவமா மேலே கிளம்பி போயிடுவாங்க. சிவா மேலே வந்தது, ஒரு நிமிஷம் சிவா, உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க, என்னத்துக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க? சிந்துவை பிடிச்சிருக்க, என்ன அவ கூட ஒட்டுமொத்தமா வாழலான்னு நினைச்சிட்டியா? அப்ப சினேகாவுடைய நிலைமை என்ன ஆகிறது? ஆனா சிவா எதுவுமே கண்டுக்காத அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. என்னக்கா நீ பேசிட்டே இருக்க, பேச பேச உன் புள்ள பாட்டுக்கு போயிட்டு இருக்கா, என்ன நடக்குது? டேய் அவன் ஒட்டுமொத்தமா மாறிட்டான்டா, இந்த சிந்து ஒட்டுமொத்தமா மாத்திட்டா. இப்படியே விட்டோம்னு வச்சுக்கோங்க எதுவுமே சரியா வராதுடா, கண்டிப்பா ஏதாச்சும் பண்ணணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்காதுன்ட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் ஒண்ணு பிரச்சனையை பண்ணிக்கிட்டே இருக்கா, இவ்வளவு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்ட்டு மகா ஒரு பக்கம் கோபமா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரொட்டேட் பார்த்தீங்கன்னா ஆறுமுகம் சஞ்சயை பத்தி பைரவி கிட்ட தப்பா பேசுறது இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஒரு கட்டத்துல பைரவி ரொம்ப நல்லா தெளிவா முடிவு எடுக்கிறாங்க, ஆறுமுகத்தை டிவோர்ஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இது விஷயமா சஞ்சய் கிட்ட பேசுறாங்க. சஞ்சய், நான் ஆறுமுகத்தை டிவோர்ஸ் பண்ணலான்னு முடிவு எடுத்திருக்கேன், உனக்கு தெரிஞ்ச ஒரு லாயர் இருக்காங்கன்னு சொன்னல, அவங்க கிட்ட பேச அதுக்கான ப்ரொசீஜர் எல்லாம் பண்ணிட்டுன்றாங்க. அப்படியா பைரவி? ஆமா சரி ஓகேன்றாங்க. அதை கேட்ட உடனே சஞ்சய்க்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. உடனே ஆறுமுகத்துக்கு கால் பண்ணி, என்ன ஆறுமுகம் பைரவி உன்னை டிவோர்ஸ் பண்ண நல்லா ஸ்ட்ராங்கா முடிவு எடுத்துட்டா போல. என்னது டிவோர்ஸ்? அடே தேவையில்லாம பேசிட்டு இருந்தா கொன்று வந்தாங்க. உண்மையாதான் சொல்லிட்டு இருக்க ஆறுமுகம். பைரவி எனக்கு இப்பதான் கால் பண்ணா, உனக்கு தெரிஞ்ச ஒரு லாயர் கிட்ட பேசு, ஆறுமுகத்தை நான் டிவோர்ஸ் பண்ணும், அதுக்கான ப்ரொசீஜர் பண்ணு அப்படின்ட்டு அவ சொல்லிட்டா. எனக்கே ரொம்ப அதிர்ச்சியா தான் இருந்துச்சுன்றாங்க. ஆனா எப்படியோ அவன் உன்னை விட்டு என் கூட சந்தோஷமா வாழ்ந்தா எனக்கு அதுவே போதும் அப்படின்றவங்க ஆறுமுகம் கோவப்பட்டு, பைரவி நீ டிவோர்ஸ் பண்ண போறியா? ஆமா டிவோர்ஸ் தான் பண்ண போறேன்றாங்க. எதுக்கு பைரவி? எதுக்கா? இங்க பார், நான் உன் கூட சேர்ந்து வாழ்ற ஐடியாவே இல்லை. நான் உங்ககிட்ட எத்தனை டைம் சொல்லியிருக்கேன், உன் கூட என்னால சேர்ந்து வாழ முடியாது, நான் உன்னை டிவோர்ஸ் பண்ணிட்டு திரும்ப திரும்ப வந்து எதுக்கு என்னன்னு கேட்டுட்டு இருந்தா எப்படி? நான் உன்னை டிவோர்ஸ் பண்ண போறேன், இனிமேலும் உன் கூட என்னால வாழ முடியாது, உன் கூட வாழ்ந்ததே போதும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. அதுக்கு ரொம்ப கவலைப்படுறாங்க. ப்ளீஸ் பைரவி அப்படி ஒரு முடிவெடுக்காத, நீ டிவோர்ஸ் இது பண்ணாலே நான் கண்டிப்பா டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன் அப்படின்றாங்க. எல்லாருமே வீட்டுல இருக்கவங்க எல்லாம் வராங்க. அன்னபுரணி இருந்துட்டு, டேய் ஆறுமுகம் என்னாச்சு, ஏன் இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்காம்மா? பைரவி என்ன டிவோர்ஸ் பண்ண போறேனா? பைரவி என்னம்மா? அத்தை ஆறுமுகம் மாதிரி ஒரு ஆம்பளை கூட என்னால வாழ முடியாது, எதுக்கு எடுத்தாலும் சந்தேகம், எதுக்கு எடுத்தாலும் இதுன்னா எப்படி அத்தா வாழ முடியும்ன்றாங்க. என்னால வாழ முடியாது, என்னை விட்டுருங்க. அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, கொஞ்சம் பொறுமையா இரு, என்னால பொறுமையா இருக்க முடியாதன்றாங்க. மகா இருந்துட்டு, பாத்தீங்களாக்கா நான் சொல்லிட்டே இருந்தேன் என்னைக்கா இருந்தாலே போயிடுவா போயிடுவான்ட்டு, ஆனா நீங்க கேட்டீங்களா? இல்ல பைரவி அப்படி இல்லைன்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு அவ பாருங்க ஆறுமுகத்தை விட்டு ஒட்டு மொத்தமா பிரியணும்னே சொல்லி முடிவு எடுத்துட்டா, இப்ப என்னக்கா பண்ண போறீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. அன்னபூரணி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் பேசாதம்மா பைரவி, கஷ்டமா இருக்குன்றாங்க. அத்தை நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்றதுக்காகலாம் வந்து ஆறுமுகத்து கூட சகிச்சுட்டு என்னால் வாழ முடியாது. அப்படிப்பட்ட பொண்ணு நானும் கிடையாது. நானும் எத்தனையோ முறை ஆறுமுகத்தை மாற்றணும், சரி இருக்கலாம் அப்படின்றதுக்காகலாம் பிளான் பண்ணேன். ஆனால் ஆறுமுகம் சஞ்சய் பார்த்தாலே கோவப்படுறாங்க. சஞ்சய் அப்படி என்ன பண்ணிட்டான்? சஞ்சய் உண்மையிலேயே ரொம்ப நல்லவன், பல முறை நான் சொல்லியுமே ஆறுமுகம் கேட்கல. அப்படி இருக்கும் போது இனிமேல் என்னால் இங்கே இருக்க முடியாதுன்னு ரொம்ப கோவமாக சொல்லிடுறாங்க. கேட்டுட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. டேய் என்னடா அம்மா? இல்லைம்மா, ஆனால் நான் கண்டிப்பாக டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன் அப்படின்றாங்க. நீ என்ன கொடுக்கறது, நான் அதுக்கான எல்லா வேலையும் பண்ணிட்டேன்றாங்க. என்னம்மா பைரவி, நீ நினைக்கிற மாதிரி இல்லை, ஆறுமுகம் ரொம்ப நல்லவன், அவனை போயிட்டு டிவோர்ஸ் பண்ணு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க, உனக்கு மனசாட்சின்றது இல்லையா என்ன அப்படின்ட்டு மகா வந்து ரொம்ப கோவமா பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, எங்களோட விஷயத்துல நீங்க தலையிடாதீங்கன்றாங்க. இதே இடத்துல யார் இருந்திருந்தாலும் அதை தான் பண்ணியிருப்பாங்க, நானும் அதை தான் செய்யறேன்றாங்க. இனியும் ஆறுமுகம் கூட வாழுங்க அப்படின்ட்டு யாருமே கம்பல் பண்ண வேண்டாம் என்ன அப்படின்ட்டு கோவமா சொல்லிடுறாங்க. அன்னபூரணி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பைரவி கிட்ட எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. பைரவி என்னுடைய முடிவுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. கோர்ட்லேருந்து நோட்டீஸுமே வருது, நாளைக்கு கோர்ட்டு ஹியரிங் வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கேட்டுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் இல்லை, கண்டிப்பாக நான் கொடுக்க மாட்டேன், ஆறுமுகம் நீ கொடுக்கலைனாலும் கண்டிப்பாக உன் கூட என்னால் வாழ முடியாது அப்படின்ட்டுலாம் பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஆறுமுகம் இருந்துட்டு ரொம்ப எமோஷ்னலாக கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அன்னபூரணி வந்து சமாதானப்படுத்துறாங்க. பைரவி வந்து அவங்க விட்டு போகிறாங்க அப்படின்றதுனால பயங்கரமாக குடிச்சிட்டு வராங்க. நைட்டு ஃபுல்லாகவே குடி குடிச்சிட்டு வராங்க. அதை பார்த்துட்டு அன்னபூரணி ஃபீல் ஆகுறாங்க. மகா இருந்துட்டு, அக்கா ஆறுமுகம் ரெகுலராக தண்ணியில குடிச்சிட்டு வராங்கக்கா, இப்படி குடிச்சிட்டு வந்தா அவனுடைய உடம்பு என்னக்கா ஆகுறதுன்றாங்க. பைரவி விட்டு விட்டு போறான்றதுனால அவனால தாங்கிக்க முடியல. ஆனால் என்ன இருந்தாலையும் பைரவி பண்ணது தப்பு தானேக்கா, பைரவி ஏன்க்கா இப்படி பண்ணிட்டு இருக்கா, நீங்க தான் வந்து நல்ல மருமக, இப்படி ஒரு பொண்ணு கிடைச்சிருக்குது கிடைச்சிருக்கிறது கொடுத்து வச்சிருக்கோம் அப்படி இப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இன்னைக்கு அதே மருமக தான்க்கா இப்படி ஒரு வேலையை பண்றா, அதே மருமக தான்க்கா ஆறுமுகத்தையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கா அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. மகா என்ன மகா, நானே ஏற்கனவே கவலையில இருந்துட்டு இருக்கேன், இதை நீ வேறையாக்கா, நான் இன்னும் உங்களை கவலைப்படுத்தணும் கஷ்டப்படுத்தணும்னு சொல்ல வரலக்கா, இருக்கிறத தான் சொல்லிட்டு இருக்கேன்றாங்க. ஆறுமுகம் எவ்வளோ கஷ்டப்படுறான் பார்த்தீங்களா, அவன் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவன் எப்பவுமே இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்னு தானே நினைச்சிங்க. ஆனால் இன்னைக்கு அவன் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறான் ஏன்க்கா அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் டி ஆறுமுகம் ஏன்டா இப்படி குடிச்சிட்டு வர? அம்மா பைரவி என்னை நம்பாத போயிட்டா, என்ன நம்பல அந்த சஞ்சயை நம்புறாளேம்மா, அது இல்லாத என்னை விட்டு போறன்றா, பைரவிக்கு என்னை பிடிக்கவே பிடிக்காதம்மா அப்படின்ட்டுலாம் ஃபீல் பண்ணி ட்ரிங்க் பண்ணிட்டு பேசிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அம்மா சமாதானப்படுத்துறாங்க. ஆறுமுகம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பொறுமையா இரு. இல்லைம்மா பைரவிக்கு எந்த காரணத்தை கொண்டும் என்னை பிடிக்கவே பிடிக்காது போல, அவ்வளோதாம்மா எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணி பூதல பேசுறாங்க. பைரவி ஆறுமுகம் தண்ணியில குடிச்சிட்டு வராம்மா, நாளைக்கு கோர்ட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க, வேண்டாம்மா நான் சொல்றதை கேளுமா. இல்லத்த அவன் குடிச்சிட்டு வரட்டும், அவன் என்னவோ பண்ணிட்டு போகட்டும், ஆனால் என்னால் ஆறுமுகத்தோட வாழ முடியாது, இனிமேலும் நீங்கள் என்ன கம்பல் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க. பைரவியும் ஆறுமுகத்தையும் நினச்சி அன்னபூரணி ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா கோர்ட்டுக்கு வர சொல்லியிருக்காங்கன்ட்டு எல்லாரும் கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆறுமுகமும் சரி அன்னபூரணியும் சரி பைரவி கிட்ட பேசுறாங்க. ஆனா சரி வர்றதில்ல. அப்புறம் கோர்ட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. சஞ்சயுமே அந்த இடத்துக்கு வராங்க. அப்பா ஆறுமுகம் கிட்ட பார்த்தல சஞ்சய், கண்டிப்பா வந்து கோர்ட்ல வந்து பைரவி உன்னை விட்டு பிரிஞ்சிருவா அப்படின்னு சஞ்சய் சொல்லிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் கோவப்பட்டுட்டே அதையும் பார்க்கலாம்டா, கண்டிப்பா நான் டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன், என்ன பண்றே பண்ணிக்கோடான்றாங்க. கோர்ட்ல பாத்துக்கலாம் வாங்க சார் அப்படின்ட்டு சஞ்சய் கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்புறமா கோர்ட்ல பாத்தீங்கன்னா விசாரணை போய்கிட்டு இருக்கு. சார், இவர் கூட வந்து என்னால வாழ முடியாது, இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் கல்யாணம் தான் எங்களுக்கு நடந்துச்சு அப்படின்ட்டு அவங்களுக்கு நடந்த கல்யாணத்தை சொல்றாங்க. என்னுடைய அத்தைக்காக தான் அந்த வீட்டுல இருக்கணும்னு நினைச்சேன், ஆனா ஆறு ஆறுமுகம் பண்ற இதால என்னால வாழ முடியலங்க, அங்க இருக்கவும் முடியல, எனக்கு நிறையவே வந்து ஆசை கனவெல்லாம் இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் படிச்சு நான் வேலைக்கு போகணும் வெளியே அப்படின்ட்டு நிறைய கனவுகள் இருக்குது. ஆனால் அந்த வீட்டில் அதுக்கான இது எதுவுமே தரலை. அது இல்லாத ஆறுமுகத்துக்கு எதுக்கு எடுத்தாலே ஒரு சந்தேகம், ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசினாலுமே வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு சந்தேகம். அதனால என்னால் வாழ முடியாது, இப்படி ஒருத்தவங்க கூட நான் வாழ்றதை விட டிவோர்ஸ் பண்ணிட்டு நான் சந்தோஷமா இருக்கலான்னு முடிவெடுத்திருக்கேன் அப்படின்றாங்க. கேட்டுட்டு ரொம்பவே வந்து ஆறுமுகம் ஃபீல் பண்றாங்க. ஆறுமுகம் உங்க பக்கம் இருக்கிற திருப்ப சொல்லுங்க, நீங்க என்ன முடிவெடுத்திருக்கீங்க? இல்லை இல்லை, நான் வந்து பைரவி தான் என்னுடைய பொண்டாட்டி, பைரவி கூட தான் வாழணும், நீங்க தான் என்னையும் பைரவி ஒன்று சேர்த்தணும் அப்படின்றாங்க. இங்க பாருமா, கோர்ட்ல வந்து ரெண்டு பேருடைய இதுவும் இருக்கணும், அப்படி இருந்தா மட்டும்தான் வந்து இந்த கோர்ட் வந்து ஒத்துக்கொன்ற மாதிரி சொல்றாங்க. இல்லை நீங்க கண்டிப்பா எனக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுங்க, வாழ முடியாது, நான் டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு ஆறுமுகம் சொல்றாங்க. அதுக்கு ஜட்ஜு நல்லா யோசிச்சு இங்க பாருங்க, ஆறு மாசம் டைம் கொடுக்குறேன், அந்த ஆறு மாசத்துல ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல ஒன்னாதான் இருக்கணும். ஆறு மாசத்துக்கு அப்புறமா வந்து நீங்க பிரியணும், இல்லை அப்பவே நீங்க டிவோர்ஸ் கேட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான டிவோர்ஸ் இந்த கோர்ட் வந்து கொடுக்கும். ஆனா இப்ப வந்து ஆறு மாசம் ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல தான் வாழ்ந்தாகணும், கோர்ட்டோடைய ரூல்ஸ் இதுதான், ரூல்ஸை மீறி நீங்க தனித்தனியாக இருக்கிறத பார்த்தோம், அதுக்கப்புறமா அதுக்கான ஆக்ஷன் நாங்கள் எடுக்க வேண்டியதா இருக்கும்ட்டு கோர்ட்ல ஆர்டர் சொல்லிட்டு போகவும் அப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆறுமுகத்துக்கு. அதை பார்த்துட்டு சஞ்சய்க்கும் பைரவிக்கும் பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. என்ன பைரவி, என்னை விட்டு போயிடுவேன்னு சொன்ன கோர்ட்ல பாத்தியா ஆறு மாசம் நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து வாழணும்னு உத்தரவு கொடுத்துருக்காங்க, இனி உன்னால என்ன பண்ண முடியும், இனி உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதுன்றாங்க. ஆறு மாசம் ஒண்ணு சேர்ந்து வாழ சொல்லிட்டா நீ என் மனசுல இடம் பிடிச்சிருவியா, நான் உனக்கு டிவோர்ஸ் கொடுக்காத போயிடுவேன்னா கண்டிப்பா அந்த ஆறு மாசத்துக்கு அப்புறமும் நான் கண்டிப்பா உனக்கு டிவோர்ஸ் கொடுக்க தான் போறேன், நம்ம ரெண்டு பேரும் பிரியாதான் போறோம், ஆறு மாசம் என்ன ஒரு வருஷம் என்ன என்னைக்குமே உடனே வாழ மாட்டேன் அப்படின்னு கோவமா சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சஞ்சய் அப்படியே மூஞ்சி ஜொருங்கி போச்சு, இப்படி தொங்க போட்டுட்டு இருக்க மூஞ்சி அப்படின்றாங்க. என்ன பைரவி அவ்வளவு சீக்கிரம் உனக்கு கிடைச்சிருவான்னு நினைச்சியா? டேய் பைரவி எனக்காக பிறந்தவ, பைரவி என்னுடைய பொண்டாட்டி, அவ்வளவு சீக்கிரத்துல எல்லாம் நீ அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுடான்றாங்க. அதனால ஒழுங்கா வேலை வேற இருந்தா போய் பாரு, அதை விட்டுட்டு சும்மா தேவையில்லாம அடுத்தவங்க பொண்டாட்டி மேல ஆசைப்படாதடி, இப்படி அடுத்தவங்க பொண்டாட்டி மேல ஆசைப்படுறியா, உனக்கு அசிங்கமா இல்லை அப்படின்ட்டு எல்லாம் சஞ்சயை பயங்கரமா இன்சல்ட் பண்றாங்க. சஞ்சய் இருந்துட்டு ஆறுமுகம் நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, யார் ஓவரா போனாங்க, ஓவரா போறது நான் இல்லடா, நீ தான் ஓவரா போயிட்டு இருக்க, நீ பண்ணிட்டு இருக்கதான் ரொம்ப தப்பு, ஏதோ நான் தப்பு பண்ணிட்டு இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கேன்னு மாறி மாறி ஆர்குமெண்ட் பண்றாங்க. நான் வரட்டா, எனக்கு வேலை இருக்கு, இந்த ஆறு மாசத்துல எப்படி என் பொண்டாட்டியோடைய மனசை மாத்துறேன்னு மட்டும் பாரு அதுக்கப்புறம் அந்த ஆறு மாசத்துக்கு அப்புறம் டிவோர்ஸ் வேணாம், எனக்கு என் ஆறுமுகம் தான் வேணும், அவனை விட்டு என்னால் இருக்க முடியாதுன்னு அவ வாயாலே நான் சொல்ல வைக்கிறேன்ட்டு செம மாசம் சவால் விட்டு போறாங்க. என்ன இவன் இப்படி பேசிட்டு போறான், கோர்ட்ல எப்படியாச்சும் டிவோர்ஸ் கிடைச்சிரும்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு சஞ்சய் ரொம்ப கோவமா இருந்துட்டு இருக்காங்க. வீட்டுல போயிட்டு புலம்பிட்டு இருக்காங்க பைரவி. அதுக்கு நம்ம அன்னபூரணி இருந்துட்டு, பைரவி அந்த கடவுள் போடுற முடிச்சுதான் பார்த்து இல்ல, நீ ஆறுமுகத்தை விட்டு பிரியணும்னு நினைச்சான அந்த கடவுள் ஆறுமுகத்தையும் உன்னையும் ஒண்ணு சேர்த்தணும்னு நினைக்கிறாரு. இதுதாம்மா அந்த ஆண்டவன் கொடுக்குற ஒரு இது. கண்டிப்பா நீங்க ஆறு மாசத்துக்கு அப்புறமும் ஒண்ணு சேர்ந்து வாழுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு அத்தை. நீங்க நினைக்கிறது பேராசத்தை அப்படி நடக்காது. ஏன்னா நீங்களே சொல்லுங்க, இப்படிப்பட்ட ஒரு பையனோட வாழ முடியுமா? உங்க பையனை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, என்னுடைய பையனை பத்தி தெரியும், அவன் கோவக்காரன் தான் எல்லாம் தான், ஆனா கோவத்தை விட அவனுக்கு பாசம் அதிகம் அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அவன் மனசுல நிறையவே பாசம் எல்லாமே அன்பு எல்லாமே நிறைஞ்சிருக்கு. அவனை பத்தி தப்பா பேசினா இல்ல வேற ஏதாச்சும் தப்பா ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா தான் கோவப்படுவான். சரி எது தப்பு எதுன்னு புரிஞ்சுட்டு தான் என் பையன் கோவப்படுவான் பைரவி. ஆனா நீ இவ்வளவு நாளா இருந்திருக்க, என் பையனை பத்தி புரிஞ்சுக்காத போயிட்ட. ஆனா கண்டிப்பா வந்து ஆறுமுகம் ரொம்ப நல்லவன்றத இந்த ஆறு மாசத்துல நீ கண்டிப்பா புரிஞ்சுப்ப, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ஆறு மாசம் டைம் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பா ஆறுமுகம் அதுக்குள்ள உன் மனசுல இடம் பிடிச்சிருவான். கண்டிப்பா நீங்க ரெண்டு பேரும் ஆறு மாசத்துக்கு அப்புறமும் ஒண்ணு சேர்ந்து வாழ்வீங்க. அது நடக்காது, கண்டிப்பா நடக்கும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு, கடவுள் எனக்கு துணையா இருக்கான் அப்படின்ட்டு அன்னபூரணி சொல்லிட்டு போறாங்க. உடனே ஆறுமுகம் பாட்டுக்கு சந்தோஷமா பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல பைரவிக்கும் வந்து போதும் நிப்பாட்டு, என்ன உனக்கு, எதுக்காக இப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்க? சந்தோஷம் பைரவி, அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப நடந்த விஷயம் எப்படி இருக்கு தெரியுமா அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. இப்படி ஒரு விஷயம் நடக்காதான்ட்டு நான் எவ்வளோ ஏங்கிக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு பாத்தியா கோர்ட்ல ஆறு மாசம் ஒண்ணு சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டாங்க. என் மனசு அப்படியே நிறைஞ்சு போயிருக்குன்றாங்க. இங்க பாரு, ஓவரா ஆடாது சரியா, கோர்ட்ல வாழ சொல்லிட்டா நான் இருந்துருவேனா, ஆறு மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா நான் உன்னை விட்டு பிரியதான் போறேன் அப்படின்னுவாங்க. அதுக்கு ஆறுமுகம், இங்க பாரு, இந்த ஆறுமுகத்தை விட்டு உன்னால எங்கேயும் போக முடியாது. அந்த சஞ்சய் என்ன பிளான் பண்ணி நடக்காது. அவன் சஞ்சய் வந்து எப்படியாச்சும் டிவோர்ஸ் பண்ணிட்டா நாம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கான். அது உனக்கு புரியல, உனக்கு அசிங்கமா இல்லையே இப்படி பேச ஆரம்பிக்கும். ஒரு ஃப்ரெண்ட் அவன், அவன் போய் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்பானா? அவன் வந்து ஒரு எண்ணத்துலதான் சுத்திட்டு இருக்கான், அது உனக்கு தான் புரியல பைரவின்றாங்க. போக போக கண்டிப்பா அந்த சஞ்சய் எப்படிப்பட்டவன்றது உனக்கு புரியும். அப்ப இந்த ஆறுமுகம் ரொம்ப நல்லவன், அவன் சொன்ன விஷயத்த நம்ம நம்பாத போயிட்டோமேன்ட்டு நீ கவலைப்படுவ. யாரு நானா? இங்க பாரு, ஒரு நாளும் நான் உன்னை புருஷனா ஏத்துக்க மாட்டேன். சஞ்சய் மாதிரி வந்து அந்த அளவுக்கு கேவலமானவன் சஞ்சய் எவ்வளவு நல்லவன் தெரியுமா அப்படின்றாங்க. சஞ்சய் எந்த அளவுக்கு கேவலமானவன்றது சீக்கிரமா நிரூபிக்கிறேன். சஞ்சய் மாதிரி ஒரு நல்லவனை பார்க்கவே முடியாது. எப்ப பார்த்தாலும் அவனை பத்தி தப்பா பேசிட்டு இருப்பியா, ஒழுங்கா இங்க இருந்து போ அப்படின்ட்டு சொல்லி கோவமா ஆறுமுகத்தை பைரவி திட்டி அனுப்பிடுவாங்க. திட்டி அனுப்பி அனுப்பிட்ட பிறகுதான் யோசிக்கிறாங்க, நம்ம தப்பா நினைச்சிட்டோமா? ஒருவேளை ஆறுமுகம் சொல்றது தான் உண்மையா இருக்குமா? சஞ்சய் ஒருவேளை நம்மளை லவ் பண்றானா, நம்மளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அவன் இந்த மாதிரி எல்லாம் பண்றானா அப்படின்ட்டு யோசிக்கிறாங்க. சாச்சா அப்படியெல்லாம் இருக்காது, அவன் நம்மளுடைய ஃப்ரெண்டு தானே, அவனுடைய மனசுல அப்படி ஒரு எண்ணம் எதுவுமே இல்லை. ஆனாலும் சரி, கோர்ட்ல சொன்ன மாதிரி ஆறு மாசத்துக்கு அப்புறமும் நம்மளுடைய மனசும் எதுவும் மாறக்கூடாது, அந்த ஆறுமுகத்தை டிவோர்ஸ் பண்றதுல மட்டும்தான் நம்ம எண்ணம் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கான ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்குது, அதை கண்டிப்பாக நம்ம பண்ணணுன்றாங்க. நான் வேலைக்கு போகணும், இது மாதிரி நிறைய கனவுகள் இருக்குது, இவன் கூடலாம் வந்து என்னால் இருக்க முடியாது, வாழவும் முடியாது, இந்த மாதிரி சந்தேகப்படுறவங்களும் இருக்க முடியாது. ஆனால் இவன் சஞ்சயை பற்றி இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறான், தப்பான வந்துட்டு எதை வச்சு இப்படி சொல்கிறான் ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை பற்றி யோசிச்சு ரொம்பவே கன்ஃபியூஸ்டாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீட்டில் சஞ்சய் ரொம்ப கோவமாக பொருளெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. ஆறுமுகம் இப்படி பண்ணிட்டேடா, கண்டிப்பாக விட மாட்டேன்டா, டே உன்னை விடவே மாட்டேன், ஆறு மாதம் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிற மாதிரி வந்து சொல்லிட்டா விட்டுருவனா, கண்டிப்பாக விட மாட்டேன், உன்னை என்ன பண்ணுறேன் பாருடா அப்படின்ட்டு சஞ்சய் கோவமாக இருந்துட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய பிரமுல சஞ்சய் ஆறுமுகத்தை என்ன பண்ண போறாங்க? ஆறு மாசத்துக்கு அப்புறமா நீ ஒன்று சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு சஞ்சய் முடிவெடுக்கிறாங்க. ஆறு மாசத்துக்குள்ளேயே நம்மளுடைய சஞ்சய் ஆறுமுகத்தை என்ன செய்ய போறாங்க அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.